இந்தியாவில் அருணாச்சல பிரதேசத்தில் பிறந்த ஒருத்தவங்க லண்டன்ல இருந்து கிளம்பி ஜப்பான் போறாங்க. அவங்க லண்டன்ல தான் ஒர்க் பண்ணுதாங்க. அவங்க லண்டன்ல இருந்து கிளம்பி ஜப்பானுக்கு போகும்போது ஒரு மூணு மணி நேரம் சைனீஸ் ஏர்போர்ட்ல, அதுவும் குறிப்பா ஷாங்காயில மூணு மணி நேரம் லே ஓவர். அந்த லே ஓவர் அப்படின்றது பதினெட்டு மணி நேரமா அதிகமாயிருக்கு. ஏன் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள சீன அதிகாரிகள் வந்து காவல் எடுத்து விசாரிக்காங்க. என்ன காரணம், அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கையில இந்தியன் பாஸ்போர்ட் இருக்காம். ArunachalPradesh இந்தியா கூட இருக்கு. அவங்க கையில அப்ப இந்தியன் பாஸ்போர்ட் இல்லாம யூகே பாஸ்போர்ட்டா இருக்கும். அவங்க யூகேல போய் இருந்தாலுமே அவங்க இந்தியன் சிட்டிசன் தானே, அப்ப அவங்க சிட்டிசன்ஷிப்பை இன்னும் மாத்தல, அதனால தானே இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிப்போம். ஆனா சீன அதிகாரிகள் என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, அருணாச்சல் பிரதேசம் வந்து சீனாவுக்கு சொந்தமானதான். இந்த ஒரு பிரச்சனை ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கு. இதை தேவை இல்லாம இந்த ஒரு பெண்மணி கிட்ட கையில் எடுத்து சீன அதிகாரிகள் விளையாண்டுருக்காங்க. அந்த ஸ்பாட்டுக்கே நேரடியா போன இந்திய அதிகாரிகள் பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்கள மீட்டு மறுபடியும் அவங்க போக வேண்டிய இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா இதுல எனக்கு உதவுன இந்திய அதிகாரிகளுக்கு நன்றி அப்படின்னு பேமா வாங் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு. இதுல நிறைய பேர் போய் ஏகப்பட்ட கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா பேமா வாங் இந்திய அதிகாரிகளுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சைனாவை பொறுத்தளவுக்கு ArunachalPradesh ஜாங்யாங் அப்படின்ற மாதிரி சைனீஸ் பேர்ல அது சீனாவுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளா கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ஒரு உறவு நல்லா ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில மறுபடியும் ஏன் சீனா இந்த மாதிரிலாம் பண்ணுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா கூட இந்தியா மறுபடியும் உறவை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க கவனிக்கணும். அமெரிக்கா கூட சீக்கிரமாவே இந்தியா அமெரிக்க ட்ரேட் டீல் வந்துரும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அந்த ஐம்பது சதவீதம் வரி அப்படின்றதையும் நீக்கியிருக்காரு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நீங்க அமெரிக்கா கூட நெருக்கமா போனீங்கன்னா நாங்க எல்லையில இப்படிதான் பண்ணுவோம், இந்த மாதிரிதான் சீண்டுவோம் அப்படின்ற மாதிரி சைனா ஒரு விஷயத்த இந்த ஒரு பேமா வாங் மூலியமா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகத்தை அரசியல் வல்லுநர்கள் எழுப்புதாங்க. அதோடு மட்டும் இல்லாம சைனீஸ் ஏர்லைன்ஸ்ல இருந்து வந்து நீங்க உடனடியா சீன பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுங்க, இப்பவே நாங்க உங்களை அனுப்பி வைக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்தியன் பாஸ்போர்ட் வேலிட் ஆனது, நார்த் ஈஸ்ட்ல பிறந்ததுனால அருணாச்சல்ல பிறந்ததுனால அவங்க இந்தியன் பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. அதை வந்துட்டு அப்ரூவ் பண்ணி தான் அவங்க யூகே விசாவையும் ஜாப்பனீஸ் விசாவையுமே வச்சிருக்காங்க. சைனா கவர்மெண்ட்டே சைனால லே ஓவருக்கு இறங்குறதுக்கு டிரான்சிட் விசாவும் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது அவங்க கிட்ட ஏன் இந்த தேவையில்லாத வம்ப வளர்க்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இதன் மூலியமா ஒரு மெசேஜை இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் கன்வே பண்ணணும். இந்தியா அமெரிக்கா கூட நெருங்கினாங்க அப்படின்னா சீனாவை பகச்சுக்கிட வேண்டியது இருக்கும் அப்படின்றத உணர வைக்கிறதுக்காக இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் செருப்படி கொடுக்கிற மாதிரியான ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா எப்போதுமே அருணாச்சல் பிரதேசத்து கூட இருக்கும், ArunachalPradesh இந்தியாவினுடைய ஒரு பகுதி தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சீனாவினுடைய அந்த மண்டைக்கு புரிய வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் சீன அதிகாரிகள் வந்து சாங்யாங் அப்படின்ற மாதிரிலாம் பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் கண்டுகிட்டது இல்லை. ஆனா இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த China பண்றதன் மூலியமா ஒரு டிஃப்ரெண்டான வழியில உலகத்தினுடைய அட்டென்ஷனை சீனா பக்கம் திரும்ப வச்சு அமெரிக்கா கூட நெருங்குனா இப்படி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா அதை அவங்க தைனா தைவான் கிட்ட பண்ணா பரவாயில்ல, இந்தியா கிட்ட பண்ணதுனால மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவங்களுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கு. தைவானை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்க ஏதோ அருணாச்சல பிரதேசத்தெல்லாம் கைப்பற்ற போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா ஒரு கடுமையான எதிர்ப்பை சைனாவுக்கு இந்த அருணாச்சல் விஷயத்திலையும் எல்லை பிரச்சனையிலையும் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷம் சீனாவுக்கு ஃப்ளைட் இல்லை, சீனாவினுடைய இருந்து வரக்கூடிய அந்த சைனீஸ் சிட்டிசனுக்கு வந்து விசா கிடைக்கல, மிகப்பெரிய அளவில் சீனா ஏற்றுமதி சீனா இறக்குமதிக்கு இந்தியாக்குள்ள ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மீறி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடுகளும் இணக்கமாகறதுக்கு ட்ரம்ப் ஒரு காரணமா இருந்தாரு. அந்த ஒரு நிலைமையில தான் கொண்டு போய் முடியும் இந்தியாவை China தொடர்ந்து இந்த மாதிரி சீண்டிக்கிட்டே இருந்தா அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரியான வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது போய் காமிக்கும். ஹைப் ஆப்ஷன் வந்தா ஹைப்பும் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த்.